தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஓசூருக்கு ஒன்றாம் நம்பர் அரசு பஸ் இயக்கப்படுகிறது. இந்த அரசு பேருந்தில் பிரபு என்பவர் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் வழக்கம் போல் தேன்கனிக்கோட்டையிலிருந்து ஓசூர் பஸ் ஸ்டாண்ட் சென்ற பஸ்ஸில் நூற்றுக்கணக்கான பயணிகள் ஏறியுள்ளனர். பயணிகள் ஏறும் சமயத்தில் பஸ் கண்டக்டர் டைம் கீப்பரிடம் கையெழுத்து போடச் சென்றுள்ளார். அவர் திரும்பி வருவதற்குள் டிரைவர் பிரபு பஸ்ஸை தேன்கனிக்கோட்டை நோக்கி ஓட்டிச் சென்றார். கண்டக்டர் இல்லாத நிலையில் டிக்கெட் வாங்க யாரும் வராததால் பயணிகள் டிரைவரிடம் கேட்டுள்ளனர். அதற்கு அவர், அரசாங்கம் பெண்களுக்கு மட்டும்தான் இலவச பயணம் கொடுத்து வருகிறது. ஆனால் நான் இன்று பஸ்ஸில் ஏறிய அனைவருக்கும் இலவச பயணம் கொடுக்கிறேன் என்று சொன்னதாக கூறப்படுகிறது. கடைசி வரை டிக்கெட் கொடுக்க யாரும் வராத நிலையில் ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்பிலும் ஏறி இறங்கிய பயணிகள் இலவசமாக பயணித்து தேன்கனிக்கோட்டையே சென்று விட்டனர். ஹோசூரில் கையெழுத்து போட்டு திரும்பி வந்த கண்டக்டர் பஸ் புறப்பட்டு விட்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த டிரைவர் பிரபுவுக்கு போன் செய்துள்ளார். ஆனால் போனை எடுக்காத பிரபு தேன்கனிக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் பயணிகளை இறக்கிவிட்டு அரசு பஸ்ஸை பணிமனையில் விட்டு சென்றுள்ளார். நடந்த சம்பவத்தை அறிந்த கண்டக்டர் போக்குவரத்து அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளார். அரசு பஸ் கண்டக்டரை ஏற்றிச் செல்லாமல் பயணிகளை இலவசமாக அழைத்துச் சென்று அரசுக்கு நஷ்டம் ஏற்படுத்தியது தொடர்பாக அதிகாரிகள் விசாரிக்கின்றனர்.